ரொம்ப நல்லது. ஆயா லைவ் முடிச்சுட்டு கால் பண்ணுங்க. சரிப்பா. சரி சாமி. அவர் கடமை. நந்தினிமா கீக்கிமாவை விட்டுட்டீங்களே, அப்போ நான் உங்கள்கிட்ட சண்டை போடவா? வேடன் இது சரியில்லை, வேடன் தப்பு. கீக்கிமா வெளியே நின்றுக்கிட்டே பார்ப்பாங்க, உங்களுக்கு தெரியாது. கீக்கிமா மதுரை ரவுடி. ஆ சொப்பனா சின்னாயா நந்தினிமா பர்வீனுன்றீங்களே, கீக்கிமா என்ன பாவம் பண்ணுச்சு? எனக்கு தெரியாது. அது பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். வந்து டக்கார்னு எனக்கு எழுதும். உங்களுக்கு தெரியாதா? ஏன் நாயா என்னது பேசாதாயா? சாரி சாமி, பேசலை. இல்லைப்பா, ஆயாக்கு ஒரு ஆசையும் இல்லைப்பா. ஐயோ ஏன் இப்படி ஆறேன்னு தெரியலப்பா. ஏதோ கருவாடு கொண்டு வரும்போது பயந்துட்டோனோ என்னன்னு தெரியல. உடம்புக்கு என்ன பண்ணுங்க, என்ன இது சொல்லுங்க. என் உடம்புக்காப்பா சுகர் இருக்குல்ல, சுகர் கொஞ்சம் கூடிடுச்சா என்னன்னு தெரியல. நான் மாத்திரையெல்லாம் சாப்பிட செய்கிறேன். கால் நரம்பெல்லாம் வெடைச்சிச்சு, கீழே நடக்கிற கால் கால் வலிச்சாலே இங்கே மேலே பூரா அம்புட்டுமே வலிக்க தான் செய்யும். அப்புறமேட்டுக்கு என்ன செய்யுது, சாப்பிடலாம் முடியுது. அப்புறம் தலை வலிக்குது, படுக்க சொல்லுது. ஆ என்ன செய்ய கிளம்பிடுவேன் இப்போ. ஆ இப்போ வெந்தயம் நிறையா சாப்பிட்டேன். வெந்தயம் டெய்லி வெந்தயம் சாப்பிடணும். ஆமாம், இறப்பு பிறப்பு என்பது எல்லாருக்கும் ஒரு முறையே. வாழ்க்கையே ரசிச்சு ரசிச்சு வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க. அதனால வந்து க எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழுங்க. பத்தியா உளறேன்னா டைம் ஆயிடுச்சுன்னா என்னமோ ஆகும். தண்ணி குடிச்சிட்டு வரேன். தண்ணி எங்கே இந்த கோ கோயிலில் போய் ஆ ஆயா சாப்பிட்டா நல்லா தூங்கும். ஆமாப்பா, இப்போ முடிச்சிருவேன். இப்போ இல்லைப்பா, லைவ் போடாமல் இருந்துட்டோம்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் நமக்காண்டி எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அதனால தான்ப்பா லைவ் போட்டே ஆகணும்ப்பா. ஆமாப்பா, போய் மந்திரிச்சு. ஆமா, டெய்லி சுற்றி தான் போடுறேன். சரிங்களா? ஆ சரிப்பா, கொஞ்ச நேரம் இந்த படுத்துருவேப்பா. படுத்து எந்திரிச்சிட்டு ஆ படுத்து எந்திரிச்சிட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை சந்தைப்பா. வெள்ளிக்கிழமை சந்தைக்கு நாளைக்கு போகணும். மார்க்கெட்லலாம் ஒன்றும் இப்போ விற்கிறது இல்லை, நான் போகிறதில்ல. ஆனால் போகலான்னு பார்ப்பேன். அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் உட்கார்றதுக்கு இந்த பையங்களுக்கு வந்து சோறை காய்ச்சிட்டு வீடு வாசலை கூட்டி போட்டு போவோன்னு வந்துடுவேன். வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை இந்த மூணு நாள் தான் போகிற மாதிரி தெரியுது நான் வியாபாரத்துக்கே. மற்ற நேரம் போக முடியலை.
ஆமா, ரொம்ப என்னது உடம்பை வருத்திக்காதே. இல்லப்பா, வருத்திக்கிறலப்பா. என்னையவே செய்யுதுப்பா என்னமோ. என்னையுமே என்னமோ செய்யுதுப்பா. நான் எதையுமே கவலவே பட மாட்டேன். எதை நினைச்சு நம்ம எதை நினைச்சு என்ன பண்ண போறோம்? எதை சாதிக்க போறோம்? மக்கள் கூட்டத்தோட நல்லா போயிட்டு நல்லா வாழ்ந்துட்டு நல்லா போயிடுச்சு, அவ்வளோதான். முறுக்கா வருது. ஆனால் பயந்துருக்கேன் போல எங்கேயோ. அப்படியா இருக்கும், அப்படியா தான் இருக்கும். சரிங்களா? பள்ளியாசல போய் மந்திரிக்கேன். நிலா, பர்வீனே, நந்தினிமா, வேடன், கனகா கிச்சன், கணேசன், கிக்கிமா கிக்கிமா கூட கோயிலுக்கு வாண்டுதாங்க. என்னால முடியாதுப்பா. ஆ ஆமா. ஆ ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் வளர் இனிய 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 மதிய வணக்கம். வாங்க பிரதர். சான்றோருக்கும் இனிய மதிய வணக்கம். மீண்டும் சந்திப்போம். சரி சார், இந்த லைவும் சரியில்லை. இது வாங்க சங்கர் பிரதர். நல்லா சாப்பிட்டாங்களா? இன்று அமாவாசை. ஆமா, சாம்பார் தான்ப்பா வச்சு பொரிச்சேன். சரி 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 சரி. நிலா சகோ வணக்கம். லைவை முடிச்சுக்கலவா? வளர்க கட்டாகி கட்டாகி. ஆமாப்பா, நான் லைவை கட் பண்ணிக்கிறேன்ப்பா. அப்புறம் என் லைவ் தப்பாயிரும். நான் போய் தூங்குறேன். நீங்கள் லைக் வாங்க எல்லாரும்.